நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
ஜோலார்பேட்டை அருகே காவேரிப்பட்டு பகுதியில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் வைத்துள்ள கடையை அகற்றுவது தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் ஊர் நாட்டாமைக்கு படுகாயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதி. சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த காவேரிப்பட்டு பகுதியை சேர்ந்தவர் சின்னத்தம்பி மகன் தசரதன். இவர் அதே பகுதியில் சாலையோரம் அரசுக்கு சொந்தமான இடத்தில் மளிகை கடை வைத்து நடத்தி வருகிறார். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மனு அளித்த நிலையில் கிராம நிர்வாக அலுவலரும் 4 முறை வந்து அந்த இடத்தை அளவீடு செய்து கடையை அப்புறப்படுத்துமாறு தசரதனிடம் கூறி சென்றுள்ளனர். அதை கண்டு கொள்ளாத தசரதன் கடையை அகற்றாமல் உள்ளார். இந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் பெருமாள் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்றுள்ளனர். மேலும் சிலையை ஊர்வலமாக எடுத்து சென்றபோது சாலையோரம் தசரதன் வைத்துள்ள கடை இடையூறாக இருந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ஊர் நாட்டாமை சத்தியசீலன் மற்றும் ஊர் பொதுமக்கள் தசரதனிடம் பொது இடத்தில் கடை வைத்துள்ளதால் ஒவ்வொரு முறையும் இதுபோன்ற இடையூறு ஏற்படுவதாகவும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் அதனை அகற்றுமாறு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது ஆத்திரமடைந்த தசரதன் மற்றும் அவருடைய உறவினர்கள் இளங்கோ, அனுமுத்து, ராசன், லட்சாதிபதி ஆகியோர் இணைந்து ஊர் நாட்டாமை சத்தியசீலனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். காயமடைந்த சத்தியசீலன் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இது தொடர்பாக ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இதுவரை இது தொடர்பாக யாரையும் போலீசார் கைது செய்யாததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இன்று காவேரிப்பட்டினத்திலிருந்து ஜோலார்பேட்டை செல்லும் சாலையில் அரசு பள்ளி பேருந்து ஆகியவற்றை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஜோலார்பேட்டை போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதாக உறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இவ்வளவு பேர் இருக்கிறோம், ஒருத்தனுக்கு பயப்படுற காவல்துறை பயப்படியா? அதெல்லாம் சீஃப் மினிஸ்டர் துணை முதலமைச்சர் எவ்வளோ கல்லியை சாக வச்சிருவா அடிச்சேன்.
எல்லாமே புறம்போக்கு இடம்னு அளந்து விட்டு போயிட்டாங்கண்ணா. ஆனா இடிக்காத அராஜகம் பண்ணிருக்காங்க. இந்த மாரியம்ம பண்டிகையில காலகாலமா நடந்துருக்குதுன்னா மாரியம்ம பண்டிகையில தேச மாரிய வெட்டுறதுக்கு அங்கிருந்து தான் அழைச்சிட்டு வருவாங்க. தேச மாதிரி அவங்கதான் வந்து ஆகணுமே, அவங்கதான் வந்து அளக்கணுமே. நான்
ஒரு டேக்ஸி சார் இது உள்ள. சார் நீங்க வந்து.